ஆறுமுகம் கேதீஸ்வரன், பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாணம். தற்போது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பரவி வருகின்ற இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 85 பேர் இனங்காணப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 21 பேரும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் 11 பேருமாக 32 பேர் இந்த நோய்க்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 9 புதிய நோயாளர்களும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 4 புதிய நோயாளர்களும் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இரவு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் ஒருவர் இந்த நோய் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இத்துடன் சேர்த்து யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் காரணமாக 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. எலிக்காய்ச்சல் என்று சந்தேகித்து அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளர்களின் நாங்கள் குருதி மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திற்கும் கண்டி தேசிய வைத்தியசாலைக்கும் அனுப்பப்பட்டிருந்தோம். இந்த குருதி மாதிரிகளிலே 7 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் உயிரிழந்த அந்த கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த இளைஞருக்கும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கும் கடல் நீர் ஏரி மீன்பிடி தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்தும் வழங்கும் பணிகள் ஏற்கனவே இடம்பெற்று வருகின்றன. இதற்கு மேலதிகமாக உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுகின்ற சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கும் யாழ் மாவட்டத்திலே சகல பிரதேசங்களிலும் தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அது மேலும் இந்த கரவெட்டி, பருத்தித்துறை, சாவகச்சேரி, மருதங்கேணி இந்த நோய் தீவிரமாக பரவிக்கொண்டிருக்கின்ற பிரதேசங்களிலே ஆக்டிவ் ஃபீவர் சர்வேலன்ஸ் என்று நாங்கள் சொல்லப்படுகின்ற வீடு வீடாக சென்று காய்ச்சல் இருப்பவர்களை அடையாளம் காண்பதற்காக எங்களுடைய சுகாதார பணியாளர்கள், மருத்துவ பீட மாணவர்கள் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு உடனடியாக இந்த நோய்க்குரிய தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தற்போது மேலும் இந்த பிரதேசங்களிலே, குறிப்பாக இந்த பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசத்திலே கால்நடைகள் மூலம் இந்த நோய் தொற்று ஏற்பட்டிருக்கலாம், இந்த கால்நடைகளுக்கும் இந்த தொற்று ஏற்பட்டிருக்கலாம், அவற்றின் மூலம் பொதுமக்களுக்கு இந்த நோய் பரவலாம் என்று ஒரு ஐயம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற, குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே இருக்கின்ற கால்நடைகளுக்கு இந்த தொற்று உள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக குருதி மாதிரிகளை எடுத்து ஆய்வு செய்து உறுதிப்படுத்துமாறு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் நாங்கள் உதவி கோரியிருக்கின்றோம்.